அடியார்களே, அடியேன் சிறு வயதில் படித்த ஒரு கதையை சொல்ல விரும்புகின்றேன். ஒரு ஊரில் விவசாயி ஒருவர் வாழ்ந்து கொண்டிருந்தார். அவருக்கு ஒரு மகன். அவர் மிக சிறப்பாக அந்த மகனை படிக்க வைத்து ஆளாக்கி அவருக்கு திருமணம் செய்து வைத்தார். அந்த விவசாயி மிக சிறப்பாக விவசாயம் பார்த்து கொண்டு தன் மகன் மருமகளுடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் மகனுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அவர் பேரன் பிறந்து விட்டான் என்று மன மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். இப்படியாக சில ஆண்டுகள் சென்ற பிறகு அந்த விவசாயிக்கு வயதாகிவிட்டது. அதனால் அவரால் விவசாயம் செய்ய முடியவில்லை. வீட்டிலேயே இருந்தார். அந்த விவசாயினுடைய மகன் மருமகள் வயதான விவசாயியை பார்த்து, உனக்கு இன்னும் சாவு வரவில்லை, ஏன் எங்கள் உயிரை வாங்குகின்றாய் என்று சொல்லி கேவலமாக பேசி பேசி அவருக்கு ஒரு தட்டில் உணவு அளித்து வந்தார்கள். இதை கவனித்த விவசாயியின் பேரன் தாத்தாவிற்கு உணவு அளிக்கும் பொழுது எல்லாம் அப்பாவும் அம்மாவும் இப்படி பேசுகின்றார்களே, திட்டுகின்றார்களே என்று நினைத்து ஒரு நாள் அந்த பேரன் தாத்தாவின் சாப்பிடுகின்ற தட்டை எடுத்து வைத்து கொள்கின்றார். அன்று வயதானவருக்கு சாப்பாடு அளிப்பதற்கு மகன் மருமகளும் தட்டை தேடுகின்றார்கள். அப்பொழுது தட்டு காணவில்லை. அதனால் வயதானவரை இருவரும் திட்டுகின்றார்கள். உனக்கு உணவு அளிப்பதே தண்டம், நீ சாப்பிடுகின்ற தட்டு கூட ஒழுங்காக வைத்திருக்க முடியாதா என்று திட்டுகின்றார்கள். இதை கவனித்த பேரன், அப்பா அம்மா தாத்தாவை திட்டாதீர்கள், நான் தான் இந்த தட்டை எடுத்து வைத்துள்ளேன் என்று சொல்கின்றான். ஏன் எதற்கு எடுத்து வைத்தாய் என்று அவனுடைய தாய் தந்தை கேட்கின்றார்கள். இப்பொழுது வயதான தாத்தாவிற்கு நீங்கள் சோறு போடுவதற்கு திட்டிக்கொண்டே போடுகின்றீர்கள். அதே மாதிரி உங்களுக்கு வயதான காலத்தில் நான் உங்களுக்கு திட்டிக்கொண்டே உணவு அளிப்பதற்கு சாப்பாடு போடுவதற்கு தட்டு தேவைப்படும் அல்லவா, அதற்காக இந்த தட்டை இப்பொழுது எடுத்து வைத்து கொண்டேன் என்று சொல்கின்றான். அப்பொழுதுதான் மகன் இப்படி சொல்கின்றானே என்று நினைத்து தான் செய்கின்ற தவறை நாம் இதுவரை நமக்கு தெரியாமல் இருந்ததே என்று நினைத்து விவசாயியின் மகனும் மருமகளும் தன் தவறை திருத்திக் கொள்கின்றார்கள்.
ஆகவே நாம் என்ன செயல் செய்கின்றோமோ அதை நமது குழந்தைகள் நன்கு கவனிக்கின்றார்கள் என்பது இந்த கதையின் மூலம் நாம் தெரிந்து கொள்வோம். அதோடு நம்மை பெற்றெடுத்து வளர்த்து ஆளாக்கிய நமது தாய் தந்தையரை கடைசி காலம் வரை நாம் அவர்களை பாதுகாக்க வேண்டும். அவர்களை நாம் பாதுகாக்காமல் விட்டுவிட்டால் அந்த சாபத்தின் விளைவால் நாம் நன்றாக வாழ முடியாது. இந்த தகவல் அனைவருக்கும் தெரிந்திருந்தாலும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அனைத்து அடியார்களும் பெற்றோர்களை மிக சிறப்பாக பாதுகாத்து அவர்கள் ஆசீர்வாதம் பெற்று சிறப்பாக வாழுங்கள். இந்த நல்ல தகவலை நண்பர்கள் உறவினர்களுக்கு ஃபார்வர்டு செய்யுங்கள். அவர்களும் பெற்றோர்களை பேணி காத்து அவர்கள் ஆசீர்வாதம் பெற்று நம்மை போல் அவர்களும் சிறப்பாக வாழட்டும். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம்.